நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமான விவசாய சின்னத்தை naam tamilar katchi இழக்கிறதா? இந்த சின்னம் சீமானிடத்திலிருந்து கைமீறி போகிறதா? இந்த சின்னம் நம்ம இடத்துல பறிக்கப்படுகிறதா? இந்த மாதிரியான சில வார்த்தைகளை இணையதளங்களில் நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஆமாம், சம்பவம் நடந்துருச்சு. சம்பவத்தை நடத்துனது யாரு? தேர்தல் ஆணையம். என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நேரம் இருந்தா, பொறுமை இருந்தா அந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. சரி, என்ன நடந்துச்சு? இப்போ நம்ம நாட்டில் வந்து எலெக்ஷன்ல போட்டி போடுற கட்சிகள்லாம் எனக்கு இந்த சின்னம் வேணும், இந்த சின்னம் வேணும்னு விருப்பமாக கேட்பாங்க. தேசிய கட்சிகள் அப்படின்னு அங்கீகாரம் பெற்ற கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கான சின்னம் அப்படிங்கிற ஒன்றை வந்து வச்சிருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு சின்னம் கொடுத்துருப்பாங்க. அதை யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பதிவு பண்ணிடுவாங்க. அப்படி பதிவு பண்ணோன்னா தேசிய கட்சி அப்படின்ற போது அந்த சின்னம் அவங்களுக்கு மட்டும்தான். மற்ற சின்னங்களை எப்போ வேணாலும் தேர்தல் ஆணையம் மாற்றி மாற்றி யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். சரிதானா? அப்படி இருக்கிறதுனால இந்த விவசாய சின்னம் வந்து naam tamilar katchi வந்து தேசிய கட்சியாக இல்லை, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் இன்னும் வளரலை. அப்படின்ற போது இந்த naam tamilar கட்சியுடைய சின்னத்தை யாருக்கு வேணாலும் தேர்தல் ஆணையம் நினைச்சா கொடுக்கலாம். அந்த முடிவை எடுத்து தான் தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்குது. இது தமிழ்நாட்டிலையும் அந்த கட்சி போட்டியிடுது. இப்போ இந்த விவசாய சின்னத்தை எந்த கட்சி இப்போ வாங்கிருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சைடில் சில ஃபோட்டோஸ்லாம் போட்டு விடுறேன் பாருங்க. அந்த கட்சி தான் naam tamilar கட்சியினுடைய சின்னத்தை வாங்கியிருக்குது. பிஏபின்னு நினைக்கிறேன் அந்த கட்சியுடைய ஷார்ட் ஃபார்மு. அந்த கட்சி தான் வாங்கியிருக்கு. இந்த கட்சி பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க ஒரு 6 ஸ்டேட் 7 ஸ்டேட்ல போட்டி போடுறாங்க. இவங்க வந்து ஒரு தேசிய கட்சியாக வளரணுங்கிற முடிவெடுத்து சின்னத்தை கேட்டிருக்காங்க. அப்போ விவசாய சின்னத்தை அவங்க அப்ரோச் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இதுல வந்து 2 வாய்ப்பை நம்ம naam tamilar katchi பயன்படுத்திக்க முடியும். ரெண்டே வாய்ப்பு தான் இருக்கு. ஒன்று, இந்த சின்னத்தை விட்டுட்டு வேற வேற சின்னம் கேட்கறது. இல்லை அப்படின்னா இந்த சின்னத்தை சம்பந்தப்பட்ட கட்சிக்கிட்ட நாங்கள் வந்து இந்த பாருங்க இத்தனை வருஷமா அந்த சின்னத்தை பயன்படுத்திட்டு இருக்கிறோம், எங்களுக்கு சின்னத்தை விட்டு கொடுங்க அப்படிங்கிற ரெக்வஸ்ட்டை கட்சிக்கிட்டையும் கேட்கணும். அதே சமயத்தில் தேர்தல் ஆணையத்திட்டையும் கேட்கணும். தேர்தல் ஆணையம் ரெண்டு பேரும் சமரசம் பண்ணி, சரிங்க இந்த சின்னத்தை இவங்களுக்கே கொடுத்துருவோம், naam tamilar கட்சிக்கு கொடுத்துருவோம், ஏன்னா 3 தேர்தலாக அவங்க சின்னத்தை பயன்படுத்திட்டு வந்துட்டாங்க அப்படின்னு நினச்சி கொடுத்தால் உண்டு. இல்லைங்க கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் முடியாதுதான். எத்தனை பிரச்சனை பார்த்தீங்களா சீமானனுக்கு மட்டும். ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனையா? தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனால் ஒரு பிரச்சனை, பேசி போடுற வீடியோக்கள் யூடியூப்ல வந்தால் அதை பார்த்து பல பேர் ட்ரோல் போடுறாங்க. எவ்வளவு பிரச்சனை பாருங்க. கிட்டத்தட்ட தேர்தலை சந்திக்க வந்தால் சின்னத்தை முடக்குறாங்க. இவ்வளவு பிரச்சனை இருக்குது ஒரு கட்சி. நாட்டுல பிரச்சனைனா அந்த பிரச்சனையை தீர்க்க வர்ற கட்சிக்கே எவ்வளவு பிரச்சனை இருக்குது. இப்படி போய்கிட்டு இருக்கிற அந்த கட்சியில சில பேர் இந்த சின்னம் நம்மகிட்ட இருந்து கைமீறி போயிருச்சே, அப்படி பறி போயிடுமோ அப்படிங்கிற ஆத்திரத்திலையும் கோபத்திலையும் சில நண்பர்கள் வந்து என்னடா எதுக்கு இடத்துல இப்படி பண்றாங்க அப்படின்ற வெறுப்புலையும் இருக்கிறத என்னால் இணையதளங்கள்ல பார்க்க முடியுது. அவங்களுக்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதைத்தான் நான் மறுபடியும் நினைவுபடுத்த விரும்புறேன்.
அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே பல முறை மேடையில் பேசியிருக்காங்க, சிம்பிள்லெஸ் எலெக்ஷன், இந்த மாதிரி சின்னங்கள் இல்லாத தேர்தலுக்கு வாங்க, அமெரிக்கா மாதிரி மற்ற நாடுகள் மாதிரி நம்ம எண் முறையை கொண்டு வந்துடுவோம். அவருக்கு வந்து 10ஆம் நம்பர், இவருக்கு 8ஆம் நம்பர், அவருக்கு 5ஆம் நம்பர்னு ஒரு ஆளுக்கு ஒரு நம்பரை கொடுத்து விடுங்க. தேர்தலுக்கு தேர்தல் நம்பரை மாற்றுங்க. அது வந்து உண்மையிலே ஆரோக்கியமான மனப்போக்கை கொண்டு வந்து சேர்ப்போம். நீங்கள் 50-60 வருஷமாக காங்கிரஸுக்கு கை சின்னத்தை கொடுத்துட்றீங்க, ஒருத்தருக்கு தாமரை சின்னத்தை கொடுத்துட்றீங்க, இன்னொருத்தருக்கு ரெட்டை இலையை கொடுத்துட்றீங்க, உதயசூரியன் கொடுத்துட்றீங்க. தொடர்ந்து சின்னத்தை கொடுத்துறதுனால இந்த சின்னத்தில் நாய் நின்னாலும் நரி நின்னாலும் ஓனா நின்னாலும் பல்லி நின்னாலும் கரையா நின்னாலும் யானை நின்னாலும் எது நின்னாலும் ஜெயிக்குது. இந்த சின்னத்தில் சின்னத்துக்கான ஓட்டு அப்படிங்கிறத மக்கள் ஃபிக்ஸ் பண்ணிடுறான். அப்போ மக்களுக்கு நல்ல எண்ணத்தை தேடக்கூடிய சிந்தனை வரல, நான் எம்ஜிஆர் ஓட்டு போடுறேன் என்னமோ அப்படின்னு சொல்ற பல பேரை நம்ம நாட்டில் பார்க்க முடியுது அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே மேடையில் பேசியிருக்காங்க. அதை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அப்போ சின்னங்களற்ற தேர்தல் முறையை கொண்டு வரணும்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க. அந்த விஷப்பரீட்சையை அண்ணன் சீமான் அவருடைய கட்சியிலிருந்து முத முறையாக தொடங்குற முயற்சியை தேர்தல் ஆணையம் எடுத்துருச்சோ என்னவோ எனக்கு தெரியல. ஒருவேளை இந்த சின்னம் பறிக்கப்பட்டால், விவசாய சின்னம் பறிக்கப்பட்டால் மொத்தமாக 40 தொகுதியிலையும் போட்டியிடுறதுனால நமக்கான ஒரு காமனான ஒரு சின்னம் கொடுக்கலாம், அல்லது கொடுக்காமையும் போகலாம். ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் ஒரு ஒரு விதமான சின்னமும் கொடுக்கலாம். இப்ப சின்னங்களை பார்த்து வாக்களிக்காமல் நல்ல எண்ணங்களை பார்த்து வாக்களிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அண்ணன் சீமான் அவர்களை பின்பற்றக்கூடிய வாக்காளர்கள் தள்ளப்படுகிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. விவசாய சின்னம் கிடைச்சா லக்கு, கிடைக்கலன்னா பேட் லக். இப்ப கிடைச்சா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சின்னத்துக்கான ஓட் பேங்க் அப்படிங்கிற ஒண்ணே பெருகிக்கிட்டே வரும். இப்போ உதயசூரியனுக்கு எவ்வளோ ஓட்டு, ரெட்டாரைக்கு எவ்வளோ ஓட்டு அப்படின்றது போல விவசாய சின்னத்துக்கு என்ன ஓட்டு அப்படின்றது மாதிரி தான் வந்து சேரும் எதிர்காலத்துல. அதை உடைக்கணும், நல்ல எண்ணத்திற்கான வாக்காளர் உருவாக்கணும் அப்படிங்கிற பொழுது அண்ணன் சீமானவருடைய கருத்தியலுக்கு எத்தனை ஓட்டு, இந்த naam tamilar, தமிழ் தேசியம், தமிழர் அரசியல், தமிழ்நாடு அப்படின்ற பேசுற அந்த வாக்காளர்கள், அந்த அதுக்கான வாக்காளர்கள் எவ்வளவு இருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கான விஷப்பரீட்சைக்கான தேர்தலாக கூட இந்த தேர்தலை நாம எடுத்துக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. தேர்தல் ஆணையம் மீண்டும் நமக்கு சின்னத்தை கொடுத்துரும் அப்படின்னு நான் நம்புறேன். கட்சியினுடைய வழக்கறிஞர்கள், மூத்த நிர்வாகிகள் இது ரீதியான சட்ட முடிவுகளை எடுத்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா நமக்கு சின்னம் மீண்டும் கிடைக்கும். எப்படிங்க கிடைக்கும்? தேர்தல் ஆணையத்திட்ட மறுபடி அப்ரோச் பண்ணலாம். நாங்கள் 2 தேர்தல் 3 தேர்தலாக அந்த சின்னத்தை பயன்படுத்தியிருக்கோம். இந்த சின்னத்தை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 7% வாக்குப்பதிவு கொண்டு வந்திருக்கோம். 7% எங்களுக்கு வாக்காளர்கள் இருக்கிறாங்க, இந்த சின்னத்துக்காக வாக்காளர்கள் இருக்கிறாங்க. புதிய உறுப்பினர்கள் இவ்வளவு இருக்கிறாங்க. எங்களுக்கான சின்னமா அந்த சின்னத்தை எங்களுக்கு கொடுங்க மீண்டும். இந்த தமிழகத்துல இந்த நீங்க ஒதுக்கி இருக்கிற அந்த கட்சி தமிழகத்துல இன்னும் பெருசா அங்க உறுப்பினர்களே இல்லை, தேர்தலில் வேட்பாளர்களே போடலை, அந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்கு, நாங்கள் இவ்வளவு பண்ணியிருக்கிறோம், எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிற போது தேர்தல் ஆணையம் ஒருவேளை தன்னுடைய முடிவை மாத்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைத்தால் இந்த சின்னம் மீண்டும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா போன தடவை வந்து பிரச்சனை வந்துச்சு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு தான் அந்த சின்னம் கிடைக்கும், ஏற்கனவே போட்டியிட்ட சின்னம் கிடைக்கும் அப்படின்றது போல இருந்துச்சு. இல்லை இந்த தடவை எல்லாருக்கும் போன தடவை போட்டியிட்ட சின்னத்தை கொடுத்துருங்கிற முடிவை தேர்தல் அதிகாரி எடுத்தார். அதே மாதிரி இந்த முறையும் தேர்தல் அதிகாரி எடுத்தால் கிடைக்கும். நான் எதை வச்சு தம்பி திருப்பியும் கிடைக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு உறுதியாக சொல்றேன் அப்படின்னா, நம்ம கமலஹாசன் இருக்கார் இல்லையா, கமலஹாசனுக்கு அவருடைய சின்னமான டார்ச் லைட்டையே திருப்பி கொடுத்துருக்குது. கமலஹாசன் கட்சி திமுக போய் சேர்ந்துருச்சு, திமுக கட்சியை சேர்த்துருச்சு. அந்த கட்சிக்கு அவருடைய சின்னமான டார்ச் லைட்டையே திருப்பி கொடுத்துருக்கிற போது naam tamilar அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பா விவசாய சின்னம் மீண்டும் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் 99% இருக்குது. இல்லை தேர்தல் ஆணையம் வந்து naam tamilar கட்சியை காலி பண்ணணும் அப்படின்னு பிஜேபி தேர்தல் ஆணையம், காங்கிரஸ், அப்புறம் இருக்கக்கூடிய அதிமுக, திமுக எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னா சின்னங்களற்ற தேர்தல் முறை அப்படின்ற முறையை நாம் தமிழர் கட்சியிலிருந்தே டெஸ்ட் ட்ரையல் பண்ணி பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரி, எது எப்படி இருந்தாலும் சின்னம் கிடைச்சாலும் கிடைக்காம போனாலும் சீமான் அண்ணன் பேசின அரசியல் அண்ணனுக்கான அரசியல் அப்படின்றத நாம ஏற்கனவே பல வீடியோக்கள் இணையதளங்களில் பார்த்துருக்கோம். அத்தனை வீடியோக்கள்லையும் அவ்வளவு ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க. நிஜத்துலையும் அவ்வளவு கூட்டங்கள் வருது. அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பேசும் பொழுது இந்த கூட்டங்கள் எல்லாம் வாக்காளர்களாக இருப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி அந்த கருத்தியல் எவ்வளோ பேர்கிட்ட போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த கருத்தியல் தேர்தல் அரசியல் வரும்பொழுது செல்லுபடி ஆகுதா, இந்த கருத்தியலை மக்கள் எவ்வளோ பேர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க அப்படின்ற அந்த தெளிவான அக்யூரேட் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சின்னங்கள் அப்படின்ற கொண்டு வந்த ஓட்டா இருந்துச்சு அப்படின்னா ஒரு வீட்டில் வயசான தாத்தா பாட்டி இருப்பாங்க, அவங்கள நம்ம கருத்தியல் போய் சேராட்டியும் கூட பேரை சொல்லிட்டா அதுக்காக அந்த சின்னத்தில் போடும் அப்படின்ற முடிவு எடுத்து கூட தாத்தா பாட்டி போடலாம். சித்தப்பா பெரியப்பாலாம் என்னமோ சொல்கிறேடா, எந்த கட்சிலாம் தெரில, நீ சொல்கிற நான் போடுறேன் அப்படின்ற முடிவு எடுத்து கூட சில பேர் போட்டிருக்கலாம் போன தேர்தலில். ஆனால் இந்த தேர்தலில் ஒருவேளை விவசாய சின்னம் நமக்கு ஒதுக்கப்படவில்லை என்றால் புதிதாக ஒதுக்கப்படக்கூடிய அந்த சின்னத்திற்கு விழக்கூடிய ஓட்டு, அந்த வாக்குகள் என்பது மிகச் சரியான துல்லியமான சீமானனுக்கான வாக்கு, அதுக்கான ஓட்டு. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி எத்தனை சதவீதம் இருக்குங்கிறத கண்டு நாம உண்மையை தெரிஞ்சுக்கலாம். எதிரிகளுடைய அந்த வயிற்றுல புளி ஏற்கனவே கரைச்சிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் வருது, அந்த கூட்டணி கட்சியில அவங்க யோசிக்கல, சீமான் எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கிடுவாரு, அதை வச்சு தான் அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷன் இருக்குது அப்படின்ற முடிவில் பல கட்சிகள் வந்து இப்போ வயிற்றுல புளியை கரைச்சிட்டு இருக்குது. அந்த வயிற்றுல புளியை கரைக்கிறதுக்கு பதிலாக டைம் பாம்பை கட்டி விட்டுறலாம் நம்ம. ஏன்னா இந்த தேர்தலில் எவ்வளவு ஓட்டு அண்ணன் சீமான் அவர்கள் விவசாய சின்னம் இல்லாமலே வாங்குறாரு அப்படின்றத வச்சுதான் ஒட்டுமொத்த தமிழக அரசியலே மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, சின்னம் கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் அண்ணன் சீமான் அவர்கள் இங்க பாரியா என் சின்னம் கழுதை இதான் கொடுத்துருக்காங்க, உயிரோடு இருக்கிறதுக்கு கொடுக்க முடியாது இல்லையா, வேற ஏதாச்சும் ஒண்ணு கொடுத்துருக்காங்கப்பா, அந்த சின்னத்தை தெருவிளக்கா, அயன் பாக்ஸா, நகை வெட்டியா என்ன கொடுத்துருக்காங்க, தான் என் சின்னம் கொடுத்துருக்காங்கப்பா, இதுக்கு வேணா ஓட்டு போடு அப்படின்னு சொன்னார்னா அதுக்கு ஓட்டு போடுறதுக்கு நான் தயார், நீங்களும் தயாரா இருப்பீங்க அப்படின்னு நம்பிக்கையோட அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.